நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம உலகநாயகன் kamalhaasan இந்த 7 வருட காலமாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போது ஏகப்பட்ட தடங்கள், தடைக்கற்கள், அவப்பெயர்கள், அவதூறுகள், கமலை பற்றி கடுமையான விமர்சனங்கள். இவ்வளோ பெரிய ஹீரோ இப்படி சின்னத்திரைக்கு வந்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் பண்ணலாமான்னு. ஆனால் கமல் அதை வெற்றிகரமாக சாதிச்சு காட்டினார். அந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு கவர்ச்சிகரமான கலாச்சாரத்தை கெடுக்கும் நிகழ்ச்சி அப்படிங்கிற பிம்பத்தை தூள் தூளாக உடச்சி தன்னுடைய புத்தக அறிமுகப்படுத்துதல் அப்படிங்கிற விஷயத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா பல நல்ல முன்னெடுப்புகளை வந்து செஞ்சார். ஸோ இதன் விளைவாக அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பாரபட்சம் இல்லாமல் எல்லாரும் பார்த்த ஆரம்பித்தாங்க. அந்த நிகழ்ச்சியும் சக்க போர்டு போட்டுச்சு வெற்றிகரமாக. இப்போது 8வது சீசனில் கமல் அவர்கள் பல காரணங்கள் காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கலை அப்படின்னு விலகிட்டார். இப்போ கமலுக்கு பதிலாக நமக்கே தெரியும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான் அந்த நிகழ்ச்சியை கலந்து தொகுத்து வழங்க போகிறாரு. இப்போது எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கம்பேரிசன் போகும், கமல் தொகுத்து வழங்கின மாதிரி விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குவாரா அப்படின்னு. இதற்கு வந்து விஜய் டிவியில் மிகப்பெரிய பிரபலமாக இருந்த நம்ம ரச்சிதா இருக்காங்க பார்த்தீங்களா, சீரியல் ஆக்டர், நிறைய திரைப்படம் நடிச்சிருக்காங்க. அந்த ரச்சிதா அது வந்து சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து கமல் சாரோடைய தீவிரமான ரசிகை, இந்திய சினிமாலேயே மிகச்சிறந்த நடிகர், அவருடைய அனுபவம் அறிவு எல்லாமே என்ன பிரமிக்க வைக்குது. ஸோ அப்படி அனுபவமும் அறிவாற்றலும் சேர்ந்தவர் அப்படிங்கிறதால தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை அவர் வந்து ரொம்ப சிறப்பாகவே இத்தனை வருஷம் வந்து தொகுத்து வழங்கினார். எந்த தலைப்பை கொடுத்தாலும் பார்வையாளர்கள் அசரும் வண்ணம் கவரும் வண்ணம் தான் கமல் பேசுவார். இப்போது விஜய் சேதுபதி அந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறார். விஜய் சேதுபதியே எனக்கு பிடிக்கும், இனிமையானவர், பணிவானவர், பண்பானவர், நேர்மறை குணங்களை கொண்டவர். ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் கூட பிக் பாஸ் போட்டியாளர்களை கையாள்வதில் கமலஹாசனுடன் விஜய் சேதுபதியை ஒப்பிடவே முடியாது. விஜய் சேதுபதி எப்படி தொகுத்து வழங்க போகிறாரு அப்படிங்கிறத உங்களை மாதிரி நானும் வந்து காத்திருக்கிறேன். ஆனாலும் கூட கமலோடு விஜய் சேதுபதி ஒப்பிடவே முடியாது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. நம்ம ரச்சிதாவோட இந்த கூற்றை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பொய்யாக்குவாரா இல்லையா அப்படிங்கிறதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.